ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஒத்துக்குழி அழகர் நகர் Erode இல் அமைந்துள்ள சபையில் சீரும் சிறப்புமாக காலை வழிபாடு நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். உலகம் தழைக்க வந்துதித்த உருவே வருக. ஓதாதே ஒற்ற கலைகள் அனைத்தினையும் உணர்ந்தோய் வருக. ஒன்றிரண்டற்றிகழும் பரமானந்த இயல்பே வருக. இம்பத்தமை இரவாத கதியில் ஏற்றுகின்ற இறையே வருக. என் போல்வார் கலகம் தவிர்த்து கலியழிக்கும் கண்ணே வருக. கண் நிறைந்த களிப்பே களிப்பிலூறுகின்ற கனிவே வருக. கலைமதித்தோய் வலகம் செறித்த வடற்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்கமணியே வருக வருகவே. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. திருவிளங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவா அனுபவம் விளங்க திருவிளங்க திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே ஒரு விளங்க உயிர் விளங்க உணர்ச்சி அது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருள் உதவு பெரும் தாயாம் மருள் விளங்க குழல் வள்ளி மகிழ்ந்தொரு பால் விளங்க வயங்கு மணி பொது விளங்க வளர்த்த சிவ கொழுந்தே. அன்பெனும் பிடியுள்ளகப்படும் மலையே அன்பெனும் குடில் புகு அரசே அன்பெனும் வலை கோட்பாடு பரம்பொருளே அன்பெனும் கரதமரமுதே அன்பெனும் கடத்துள்ளடங்கிடும் கடலே அன்பெனும் உயிரொளி அறிவே அன்பெனும் மனுவுள் அமைந்த பெருளியே அன்புருவாம் பரசிவமே. திருநிலைத்து நல்லருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்தோங்க ஒரு நிலைத்தவன் மகிழ்ந்தொரு வாழ்வுற உவந்து நின்றருள் செய்வாய். இரு நிலைத்தவர் இன்புறு திருவருளியலொடு மன்றில் குரு நிலைத்த சத்குரு என்னும் இறைவானின் குறை கழற்பதம் போற்றி. பொன்மாலை இரவெல்லாம் புலர்ந்தது ஞான பொறுப்பின் மேற்பொற்கதிர் பொழிந்தது புலவோர் செம்மாலை தொடுத்தனர் துதித்து நிற்கின்றார். சுத்த சன்மார்க்க சங்கத்தவரல்லால் மன்மாயை வாமாயையாய் வந்து சூழ்கின்றார். வானவர் நெருங்கினர் வாழி என்கின்றார். என் மாலை அணிந்த என் அருட்பெருஞ்சோதி என் பதியே பள்ளி எழுந்தருள்வாயே. நாடா கொடிய மனமடக்கி நல்ல மனதை கனிவித்து பாடா பிழையை பொறுத்து எனக்கு பதம் ஈன்று ஆண்ட பதிக்கொடியே தேடா கரும சித்தி எல்லாம் திகழ தயவால் தெரிவித்த கோடா கொடியே சிவதர்ம கொடியே அடியேற்கு அருளுகவே. மனங்கொள் கொடி பூ முதல் நான்கு வகை பூ அடிவுள் வயங்குகின்ற வனங்கொள் கொடியே ஐம்பூவும் அழிய மலர்ந்து வான் கொடியே கனங்கொள் யோக சித்தியெல்லாம் காட்டும் கொடியே கலங்காத குணங்கொள் கொடியே சிவயோக கொடியே அடியேற்கு அருளுகவே. புலங்கொள் கொடிய மனம் போன போக்கில் போகாது என்னை விட்டு நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்த நற்கொடியே வலங்கொள் ஞான சித்தி எல்லாம் வயங்கு விளங்கு மணிமன்றில் குலங்கொள் கொடியே மெய்ஞான கொடியே அடியேற்கருளுகவே. வெறிக்கும் சமய குழியில் விழவிரைந்தேன் தன்னை விழாத வகை மறிக்கும் ஒரு பேரறிவளித்த வள்ளற் கொடியே மனங்கொடியை செறித்து பெரியர் உளந்தோங்கும் தெய்வக் கொடியே சிவஞானம் குறிக்கும் கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கருளுகவே. தடுத்தல் அரிய பயம் கவலையெல்லாம் தவிர்த்து கருத்துள்ளே எடுத்த கொடியே அருளமுதம் அளித்து என் தனை மெய்க்கரத்தால் எடுத்த கொடியே சித்தியெல்லாம் இந்தா மகனே என்று எனக்கே கொடுத்த கொடியே.
ஆனந்தக் கொடியே அடியேற்கருளுகவே. ஏட்டை தவிர்த்து என் எண்ணமெல்லாம் எய்து ஒழிந்து யான் வனைந்து பாட்டை புனைந்து பரிசளித்த பரம ஞானப்பதி கொடியே தேட்டை தனி பேர் செங்கோல் செலுத்தும் சுத்த சன்மார்க்க கோட்டை கொடியே ஆனந்தக் கொடியே அடியேற்கருளுகவே. நிதியே என் ஒல்ல நிறைவே பொதுவில் நிறைந்த சிவபதியே அருட்பெருஞ்சோதியனே அம்பலம் விளங்கும் கதியே என் கண்ணும் கருத்தும் கழிக்க கலந்து கொண்ட மதியே அமுதமழையே நின் பேரருள் வாழியவே. வாழியனை தூக்கி வைத்த கரதலங்கள் வாழியெல்லாம் வல்ல மணிமன்றம் வாழி நடம் வாழி அருட்ஜோதி வாழி நடராயன் வாழி சிவஞான வழி வாழியன் ஆண்டவன் வாழியன் கோணருள் வாய்மையென்றும் வாழி வாழியன் மான் புகழ் வாழியன் நாதன் மலர்பதங்கள் வாழிமை சுத்த சன்மார்க்கப் பெருநெறி மாண்பு கொண்டு வாழி எவ்வையமும் வானமும் மற்றவும் வாழியவே. வாழி எவ்வையமும் வானமும் மற்றவும் வாழியவே. பிரபஞ்ச வெற்றி அருட்பெரும் ஜோதி ஆனேன் என்றறையப்பா முரசு அருளாட்சி பெற்றேன் என்றறையப்பா முரசு மருட்சார்பு தீந்தேன் என்றறையப்பா முரசு மரணம் தவிர்ந்தேன் என்றறையப்பா முரசு படமாட்ட மாட்டேன் நான் சாக மாட்டேன். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார். ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாமஜோதி சோமஜோதி வானஜோதி ஞானஜோதி மாகஜோதி யோகஜோதி வாதஜோதி நாதஜோதி ஏமஜோதி வியோமஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி. ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா. சன்மார்க்க சங்கங்கள் சன்மார்க்க தர்மசாலைகள் சன்மார்க்க இல்லங்கள் சன்மார்க்க உள்ளங்கள் தலைத்திட அருள் தாத்தா. திருவருட்பிரகாச வள்ளலார் தெய்வத் திருவடிகளே சரணம் சரணம். குருவே துணை குருவே சரணம். அருளே துணை அருளே சரணம். ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு. ஜீவகாருண்ய ஒழுக்கமே மோட்ச வீட்டின் திறவுகோல். நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் வழிபாடு உயிர்களிடத்தே தயவு கருணை. Please kindly like, share, subscribe our channel, dear all. நன்றி.